அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நாங்கள் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பிரேம்ஜி அப்படிங்கிற பேருடையவங்க குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பெரியார் புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பெரியார் புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்டையோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு கஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாது, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். பிரேம்ஜி என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் தனக்குன்னா ஒரு முடிவு எடுக்கல ரொம்பவே குழம்புவீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நிர்வாகத்திறமை உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் பிரேக் ஆகி அரியர் போட்டு தான் படிச்சிருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து ஆயுள் குறைபாடு அல்லது ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனை இருப்பார். அஞ்சாவது பாயிண்ட்டு, ஞாபக மருதி, சோம்பல்தனம், அசால்ட்டுத்தனம் உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அம்மா எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. ஏழாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து முதுகு வலி பிரச்சனை, தோள்பட்டை வலி பிரச்சனை உண்டு. எட்டாவது பாயிண்ட்டு, அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட், இன்ஸ்டிடியூஷன் பவர், நடக்க போகிறத முன்னக்கூட்டி யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு உங்கள்கிட்ட இருக்குங்க. பத்தாவது பாயிண்ட், உங்களை எல்லாரும் குறைச்சி மதிப்பிடுவாங்க. பதினோராவது பாயிண்ட், தாத்தாவளி சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட், தந்திரமாக நாசுக்காக பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. பதிமூணாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை செஞ்சிருப்பீங்க, அரியர் போட்டு தான் படிச்சிருப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட், மனைவி குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். பதினஞ்சாவது பாயிண்ட், மனைவியுடன் ஒற்றுமை குறைபாடு பிரச்சனை உண்டு. பதினோராவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் எப்போதுமே மனசு நிம்மதியே இல்லைன்னு அடிக்கடி தவிப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், உங்கள் மேலதிகாரி எமோஷனல் டைப்பாக இருப்பார். பத்தொன்பதாவது பாயிண்ட், மேலதிகாரி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் திருப்தி அடைய மாட்டார். இருபதாவது பாயிண்ட், மேலதிகாரி வந்து உங்கள்கிட்ட மட்டும்தான் குறை கண்டுபிடிப்பார். 21வது பாயிண்ட், மேலதிகாரியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 22வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் திருப்தி இருக்காது. 23வது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ விஷயங்கள் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 24வது பாயிண்ட், முன்னேற்ற தடைகள் உண்டு. 25வது பாயிண்ட், உங்கள் அண்ணா வந்து டாமினேட்டடாக இருப்பார். 26வது பாயிண்ட், அண்ணாவால் லாபம் முன்னேற்றங்கள் உண்டு. 27வது பாயிண்ட், தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஈடுபட மாட்டீங்க. 28வது பாயிண்ட், இடம் வீடு சம்பந்தமான பிரச்சனை உண்டு. 29வது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபமும் உண்டு. 30வது பாயிண்ட், உங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறு இருக்குங்க, அவசியமே சரி செய்யணும். 31வது பாயிண்ட், தூக்கம் லேட்டாக தாங்க வரும். 32வது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 33வது பாயிண்ட், மனைவி அதிகாரம் பண்ணுவாங்க. 34வது பாயிண்ட், உங்கள் வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 35வது பாயிண்ட், மனைவி வந்து வீட்டில் மனைவி கைதாங்க ஓங்கி இருக்கும். உங்கள் மனைவி வந்து அவங்க அம்மா சொல் பேச்சு கேட்டு தான் நடப்பாங்க. 36வது பாயிண்ட், மனைவி வந்து சுயநலவாதியாக இருப்பாங்க, தனக்கு ஆதாயம் கருதி அதிலுமே ஈடுபடுவாங்க. 37வது பாயிண்ட், மனைவிக்கு நிர்வாகத்திறமை உண்டு. 38வது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. 39வது பாயிண்ட், மேரேஜுக்கான உங்கள் மேரேஜ் சமயத்தில் உங்கள் சைட்லேயோ அல்லது மனைவி சைட்லேயோ ஒரு முக்கியமான நபர் கோவிச்சுக்கிட்டு வராமல் இருப்பார். இல்லைன்னா ஒரு முக்கியமான நபர் இறந்து போயிருப்பார் உங்கள் திருமணம் சமயத்தில். 40வது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். 41வது பாயிண்ட் திருமணம் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 42வது பாயிண்ட் மனைவி வந்து உங்களை விட படிப்புலையோ அல்லது அழகுலையோ அல்லது வசதி வாய்ப்புலையோ இதில் ஏதாவது ஒன்று தகுதி குறைவான மனைவி அமைவாங்க. 43வது பாயிண்ட் இடம் வீடு சம்பந்தமான பிரச்சனை, ஒரு தீராத தலைவலியாக உங்களுக்கு இருக்கும். 44வது பாயிண்ட் சொத்தை பாகப்பிரிவினை பிரச்சனைகளை சந்திப்பீங்க. 45வது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் நிரந்தரம் இருக்காது. 46வது பாயிண்ட் அலைச்சலான வேலை தொழில் யோகத்தை கொடுக்கும். 47வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 48வது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 49வது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமாள் தாங்க. இத்துடன் பிரேம்ஜி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பெயரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொல்ல அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.